நம்ம சேனலில் பார்க்க போகிறது சுக்காபொடி எப்படி தயாரிக்கிறதுன்னு. இதுக்கு பார்த்திங்கன்னா என்னென்ன பொருட்கள்னு சொல்கிறேன். மிளகு ரெண்டு ஸ்பூனு. இப்போ மிளகு பாதி அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஜீரகம் ரெண்டு ஸ்பூனு, ஜீரகம் ரெண்டு ஸ்பூனு. அடுத்து வரமிளகா ஒரு நாலு, அடுத்து அன்னாச்சிப்பூ ரெண்டு, கொத்தமல்லி விதை ரெண்டு ஸ்பூனு, பட்டை கிராம்பு நாலு, அடுத்து சோம்பு ஒரு ஸ்பூனு, அடுத்து மராட்டி மொக்கு ரெண்டு, ஏலக்காய் நாலு, பிரிஞ்சி இலை ஒன்று, அடுத்து கடைசியாக கொஞ்சம் கசகசா ஒரு ஸ்பூனு. இதெல்லாம் போட்டு நல்லா இலை வறுப்பாக வறுத்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்ச இதெல்லாம் வந்து மசாலா ஐட்டம் எல்லாம் வந்து ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை ஈரமில்லாத ஒரு ஏர்டைட் கண்டெய்னருக்கு மாற்றிடலாம். இது பார்த்திங்கன்னா வெஜிடேரியன்ஸ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து கேரட் பொரியல், இந்த மாதிரி பொரியலுக்கு வந்து லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணால் டேஸ்ட் ரொம்ப அந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் சுக்காவுக்கு, மட்டன் சுக்காவுக்கு இதெல்லாம் கடைசியாக ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வச்சு அடுத்து ஒரு கேரட் பொரியலுக்கு எப்படி ஆட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். இப்போ கடாய் காஞ்சதும் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. அடுத்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு ஒன்று ஒரு சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கிக்கலாம். அடுத்து கேரட்டு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் அரை ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து சுக்கா பொடி போட போகிறோம். நான் கேரட்டை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக அரிஞ்சிருக்கேன், ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணுறதுனால. ஸோ கேரட் வந்து ஒரு முக்கால் பதம் வேகிற வரைக்கும் லைட்டாக தண்ணி தெளித்து வேக வைக்கணும். ரொம்ப கொல கொலன்னு வெந்துடக்கூடாது. இப்போ கேரட் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த சுக்கா பொடியை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் அரைச்சி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து நீங்கள் இதை ஈஸியாக சீக்கிரம் செஞ்சு கொடுத்துடலாம். வெறும் பொரியலாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி மசாலா ஆட் பண்ணி செய்யும்போது அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா தயிர் சாதத்துக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா சைட் டிஷ், நல்ல டேஸ்டான சைட் டிஷ்ஷு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ சுக்கா பொடி போட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஃப்ரை பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.